G Tamil செய்திகள் வாசிப்பது கீதா. சோளிங்கர் மலைக்கோவில் ரோப்கார் பிரச்சனை ஏற்படும் போது பக்தர்கள் எப்படி தப்பித்துக் கொள்வதென்று அரக்கோணம் NDDF சார்பில் ஒத்திகை நிகழ்ச்சி. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் யோகலட்சுமி நரசிம்மர் மலைக்கோவிலில் பக்தர்கள் வசதிக்காக ரோப்கார் செயல்பட்டு வருகிறது. ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கில் பக்தர்கள் வந்து ரோப்காரில் சென்று சாமி தரிசனம் செய்துவிட்டு செல்வார்கள். இந்நிலையில் ரோப்கார் பழுதடைந்தால் பக்தர்கள் எப்படி தப்பித்துக் கொள்வது எப்படி என்று அரக்கோணம் NDDF பேரிடர் மீட்பு குழுவினர்கள் இன்று சோளிங்கர் மலைக்கோவில் ரோப்காரில் தப்பித்துக் கொள்வது எப்படி என்று பொதுமக்களிடம் நிகழ்ச்சி செய்து காண்பித்தனர். உடன் மாவட்ட பேரிடர் மீட்புக் குழு தாசில்தார் ரூபி, சோளிங்கர் தாசில்தார் செல்வி, கோவில் ஆணையர் ராஜா, பேரிடர் மீட்பு படை அதிகாரிகள் இருந்தனர்.